நான் இறங்கி வந்தாலும் என் கார் இறங்கி வர நிலைமையில இப்போதைக்கு இல்லை.
அம்மா எங்கட அளவுக்கு தண்ணி வராதம்மா.
யாரும் எங்களுக்கு உதவி செய்யல. அந்த நேரம் பார்த்து இந்த டீ காஃபி கண்டோசுகள் வடை ரோல் ஒன்று ஒன்று கேட்டுனாங்க ஒருத்தன் தெரியல.
அந்த ரீல் எல்லாமே வந்து போடுறதுக்காக நான் ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் பண்ணி வச்சிருந்தேன். மழை தண்ணியில் நனைஞ்சு ஃபுல்லாக சேராகி இனிமேல் யூஸ் பண்ண முடியாது என்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு
செத்து போடுறேன்னு சொல்லி நியூஸ் எல்லாம் போடாதீங்க, நான் சாகையில
இன்ட்டு கடவுளே, பவனியாண்டா குளங்களுடைக்கும் வலிக்கிட்டாருக்கும் போய் பார்த்துட்டு வரலாம்.
முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் அனுப்பினீங்கன்னா இது நானும் எனக்கு ஒரு ஹெல்ப்பாக எடுத்துகிட்டு மற்றவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன்ன்றதாக சொல்கிறேன்.
என்னைய போட்டு இருக்கிறான். என்ன அண்ணா இன்னும் தங்க அட உங்களுக்கு நான் சொன்ன செம்மறை மாடுகளை உதுவாட கதைக்காங்கடா. எந்த நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு இதே நினைப்பு தான்.
ஏன் சார் ஸ்ரீலங்கா போனீங்க?
ஐயப்பன் விரதம் பண்ணபடியாக டிக்கெட் காசு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அந்த இதில் வந்து போய்
தங்கம் நீ இந்த அக்கௌண்ட் இருக்கா செக் பண்ண என்ன மாதிரி வருதுகள், பேங்க் பேலன்ஸ் இருக்கா பார்க்கத்தான் போயிடும்.
பேசாம நானும் ப்ரே ஸ்ரீலங்கான்னு போட்டு படுப்பேன். அம்மா என்னம்மா பின்ன சத்தம் காத்தோ என்ன சொல்றீங்க? மழையும் காத்துமோ? ஐயோ இந்த வேலையை போத்த இல்லை. மழையும் காத்துமோ? வென்ற கடவுள், இது என்னடா அப்பா அப்படி போல நிற்க. அம்மா எங்கட அளவுக்கு தண்ணி வராதம்மா. இங்கே பாருங்கம்மா, போல வவனியெல்லாம் சரியான வெள்ளம்மா. எங்கட உயரம் தானே என்னம்மா? வென்ற கடவுள், பவனியாண்டா குளங்களுடைக்கும் வலிக்கிட்டாருக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். இட்டனோட குளத்தையும் பார்த்து அங்கால பிறகு அங்கே கல்மட குளம் பார்க்கலாம், புஞ்சால போகணும். இவன் அடிப்போம் ஒரு காருக்காவது. என்ன இவன் லைவை போட்டிருக்கான், நான் நைஸ் ஆட்டையும் போட்டோ ஆட்டையை போட்டு ஃபேஸ்புக்கில் போடுவேன். பிறகு வாரேன். இவன்ட ஃபோட்டோ எடுத்து போடுவோம். Please pray Sri Lanka. Okay, ரெண்டு ஃபோட்டோ போட்டாச்சு. நான் எடுத்த மாதிரியே போட்டு விடுவேன் நைஸாக. நல்ல மழை பெய்யுது. ஆமாம், என்ன கறி? பருப்பும் சோயா மீட்டோ கறி என்னன்னு கேட்டானம்மா. உருளைக்கிழங்கு ஒரு கறியோம்மா உங்களுக்கு. ரஜ்ஜி வண்டிக்கலாம் இல்லை அப்பா விட்டு போங்க, இங்கே கேட்க வேண்டாம். நான் பீஸா ஆட்டில் விட பண்ணுறேன். என்ன அத்தானேப்பா அம்மா கூட டயலாக் சிம்பியில் செய்தோம் பாருங்க ஒருக்கா. அத்தானே அக்கா குறுப்பில் இல்லாட்டி போட்டுருப்பலே அத்தானே எங்கேயாச்சும் போய் நின்று பேர். ஓகே, டயலாக் வேலை செய்யலை போலே அம்மா. எனக்கு மொபிட்டல் பரவாயில்லை, வாட்சு போச்சு. அப்போ நீங்கள் மொபிட்டல் ஆஃபீஸில் எல்லாம் போய் நிற்க போகிறாங்க லைனில்.
சரி பம்பெல்லாம் ஓட்டு இஞ்சட்டாப்பா பாலம் எல்லாம் உடைச்சு போடுது போல. இட்டன மட்டும் குளம் முட்டாச்சிட்டு போறியம்மா. இலங்கை ஃபுல்லாக அழிவு தானம்மா. இஞ்சி அம்மா முல்லைத்தீவெல்லாம் ரோட் போயிடலாம் போலையம்மா. அம்மா இந்த சோயா மிட்டை பருப்பையும் காய்ச்சறதை விட்டுட்டு நீங்கள் முட்டையை பொறிங்க. முட்டையும் இல்லையோ? ஓ முட்டையை பொறிச்சு போட்டு எழுப்புங்கம்மா, நான் சாப்பிட்றேன். சாப்பிடல, அது ஒரு சாப்பாடுன்னு சொல்லி நான் படுக்க போகிறேன்.
A few moments later.
என்னடாப்பா இந்த கடவுளே இவ்வளோ அழிவோ? என்ன கர்மம், அப்படி மழை பெஞ்சு ஓட்டி தீக்குது. பேசாமல் நானும் ப்ரே ஸ்ரீலங்கான்னு போட்டு படுப்பேன்.
அடே அப்பா நான் சாகலையேடாப்பா, எனக்கு சாவு வர்றதுக்கு கனகாலம் இருக்கடா. நான் வாழ வேண்டிய வயசுல வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னடா மக்களே, நான் வந்து வெள்ளத்துல மாட்டி போட்டு போனேன். அந்த வெள்ளம் வந்து உங்களுக்கு வெளியில தெரியுமென்று நினைக்கிறேன். உங்க பாருங்க, இறங்க இல்லாத அளவுக்கு வெள்ளம். நான் இறங்கி வந்தாலும் என் கார் இறங்கி வர நிலைமையில இப்போதைக்கு இல்லை. என்னன்னா நான் பக்கண்டு குதிச்சு ஏதாச்சும் செஞ்சு கிஞ்சி வந்துருவேன். ஒரே வெள்ளமாவும் கிடக்கு இஞ்சால. உங்களுக்கு தெரியும் தானே நான் இருக்கிற வீடு. இந்த வீடு லைவ்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இஞ்சால பாருங்க, உங்க எல்லா இடம் முழு இடமும் வெள்ளம் மக்களே. அதனால நான் வந்து இன்றைக்கு இங்கே நிற்கிறேன். ஏனடா இப்படி செய்யறீங்களே, நான் செத்து போடுறேன்னு சொல்லி நியூஸ் எல்லாம் போடாதீங்க. நான் சாகையில இங்கே தான் இருக்கிறேன். என்ன கொஞ்சம் காசுகள் கொஞ்சம் அது இதுகள் மட்டா கிடக்கு. அதோட இந்த கார் வந்து எல்லாம் புதஞ்சு போச்சுது. சர்வீஸுக்கு போட வேணும். கார் 36 எடுத்த நான் எல்லாம் சரி. நான் இங்கே தானடா அப்பா நிற்கிறேன்னு என்னமோ ஒரு கொமெண்ட் ஒன்று வருது. லைவ்ல நின்றாலும் கொமெண்ட் அடிக்கிறதுல எங்கடையாக்கள் நம்புவன். போன முறை தானே முந்தனர் தானே உங்களை வெள்ளத்துல இருந்து குடி. அடே அது அது அப்படித்தான். எனக்கு இன்றைக்கு நான் ஒரு அலுவலா வந்தேன்னா அது இதுக்க வந்து மாட்டி போனேன். அது அது பெரிய கதை. அது பிறகு இன்னொரு நாள் லைவ் வரைக்கும் சொல்றேன். இப்போ அதை சொல்லிக்கொண்டுட்டா அப்புறம் இந்த லைவ்ல நிறைய விஷயங்கள் கதைக்கலாம் போயிடும். ஓ தங்க நீ உள்ள போ, உங்க வெளியில வெள்ளமா கிடக்கு, அங்க போ உள்ள. அடுத்தவன் என்னைய போட்டு இருக்கிறான். என்ன அண்ணா இன்னும் தங்க. அடே உங்களுக்கு நான் சொன்ன செம்மறி மாடுகளை உதுவான கதைக்காங்கடா. எந்த நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு இதே நினைப்பு தான். நான் இப்ப அதெல்லாம் தாண்டி வேற எல்லாம் போயாச்சு. உங்களுக்கு எந்த நேரம் அதுக்குள்ளேயே இருங்கோ. நான் அடுத்த முறை லைவ் வரைக்குள்ள இந்த வெள்ளம் பத்தி சொல்றேன் சரியா? இப்ப என்ன எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, நான் 2 நாளா வேலைகளுக்கும் போகல, அதிலும் போகல. இந்த உதுக்குள்ள வெள்ளத்துக்குள்ள இதன்றபடியா உதுக்குள்ளேயே நிக்கிறேன். எனக்கு கீழே பாத்தீங்கன்னா என் கார் நிக்குது. கார் வந்து இது சரி பண்ணாமல் எடுக்கவும் மேலாது. கொஞ்சம் காசுகளும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. என்னோட கார் அங்க கீழே தான் நிக்குது. அதெல்லாம் சர்வீஸுக்கு போடணும். உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லி கண்டிக்க தேவையில்லை, எல்லா நம்பர்களும் தெரியும் தானே. காசு தேவையா கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்து போட்டு விடுங்க. அதோட என்னன்னா இந்த கொமெண்ட் அடிச்ச தம்பி இருக்கிறாயல்லோ, நீ மறக்காம போய் பக்கத்து வீட்டுக்காரருக்கு வாழ்த்து சொல்லு சரியா? நான் இன்னொரு லைவ்ல மக்களே உங்களை சந்திக்கிறேன். இந்த பாருங்க ஒரே காத்தும் புயலுமா கிடக்குது. ஓகே மக்களே, இன்னொரு லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அப்பாடா தங்கம் ஒரு மாதிரி இதுகளை அந்த வெள்ளத்துக்கு நிக்கிறேன்னு சொல்லி சமாளிச்சு போட்டேன். தங்கம் இனி இந்த அக்கௌண்ட் இருக்கா செக் பண்ண என்ன மாதிரி வருதுகள், பேங்க் பேலன்ஸ் இருக்கா பார்க்கத்தான் போயிடும். அதோட என்னன்னு சொன்னா இனி உங்களுக்கு என்ன அளவு உழைப்பாக்க போகுது. என் லைவா மாள் ஆளுக்கு ஷேர் பண்ணி உழைக்க போறானுங்க.
சார் என்ன சார் நடந்துச்சு?
நான் இந்த நேரத்தில் போய் கொண்டிருந்தேன் இந்த இலங்கைக்கு. தயவுசெய்து நான் இனி வந்து நீங்கள் கூப்பிட்டாலும் சரி, நாங்கள் இனி இந்த ஸ்ரீலங்காவுக்கு போகிற பிளான் இல்லை, போக மாட்டேன். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு போக மாட்டேன், ஸ்ரீலங்கா பக்கம் போக மாட்டேன். முடியலை. எவ்வளவு கஷ்டம் மத்தியில் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறோம் என்ன, வந்து இங்கே சேர்ந்துருக்கிறோம் என்ன, எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த இடத்துல நின்று யாரும் எங்களுக்கு உதவி செய்யலை. அந்த நேரம் பார்த்து இந்த டீ காஃபி கண்டோசுகள் வடை ரோல் ஒன்று ஒன்று கேட்டு நாங்கள் ஒரு தான் தெரியல என்ன எவ்வளோ கஷ்டமாக போட்டுது, எவ்வளவு காசு. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் பெரியான வேஸ்ட்டு. நான் இனி ஸ்ரீலங்காவுக்கும் போக மாட்டேன், ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேயும் போக மாட்டேன் நான் சொல்லிக்கிறேன்.
ஏன் சார் ஸ்ரீலங்கா போனீங்க?
ஸ்ரீலங்கா வார மாதம் தான் போகிறதுக்காக இருந்தேன். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்பன் விரதம் பண்ணபடியாக டிக்கெட் காசு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அந்த இதில் வந்து போய் அங்கே வந்து நான் பிஸ்னஸ் ரீதியாக போய் கொண்டிருந்தேன்னு சொல்ல முடியும்.
என்ன என்ன பிசினஸ் சார் பண்றீங்க?
அது சொல்ல முடியாது. இனிமேல் நான் வந்து தயவு செய்து யாருமே ஸ்ரீலங்காவுக்கு நான் போக மாட்டேன்னு தான் சொல்ல முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்தையெல்லாம் கேட்டிருந்தேன்னு போய் அங்கே இருக்கிற பாருங்க மக்கள்கிட்ட போய் கேளுங்க. நான் வந்து காலமேலேருந்து விடியம் வரை நான் இருந்திருந்து கால் அப்படி வீங்கி போடுது, காலிலேருந்து கை வீங்கி போடுது. யாருமே நான் ஹெல்ப் பண்ணல என்ன.
சரிங்க சார். இப்ப அங்க ஒரு டிசாஸ்டர் நடந்திருக்கு, புயல் நடந்திருக்கு சார். அதனால கொஞ்சம் பிரச்சனைன்ட்டு அதனால தான் காரணமா இருக்கலாமோ இல்ல தெரியல சார்.
இல்லை, அது ஒரு காரணம் தான். சரி, நான் இல்லைன்னு சொல்லலை, அது ஒரு காரணம். ஆனால் அதுக்கான இப்போ ஒரு இப்படி ஒன்று செய்யக்க அப்படி ஒன்று செய்யக்க ஒரு ஒழுங்கான இது செய்யறதுக்கு வேணும். புயல் ஒரு பிரச்சனை இருக்கான், புயல் வந்து அது அவங்களோட பிரச்சனை. ஏர்போர்ட்டுக்கு தண்ணி புயல தானே, அது அது அவங்களோட பிரச்சனை. நான் வந்து வெற வழியில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கல, காப்பி குடிக்கல, சாப்பிடல, ஒழுங்கான சாப்பாடு இல்லை. எவ்வளோ கஷ்டம் மத்தியில் தான் நான் இன்றைக்கு வந்து எங்களுடைய சென்னை ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறோம். என்ன எங்கள் சொல்லுங்க.
அதெல்லாம் சரி சார். நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்ப சென்னையில கூட வெள்ளம் வந்துச்சு சார். இப்ப வெள்ளம்னா அது திடீர்னு வரதானே. அது ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அது வந்ததால நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போத்தானே வேணும். வேற என்ன பண்றது? அவங்களும் என்ன பண்றது? கொஞ்சம் சின்ன நாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்னென்னா நான் வந்து கால் பண்ணி அங்கே இருக்கிற கால் பண்ணி அவங்களுக்கு கேட்டேன், அவங்க வந்து எந்த உதவியும் செய்யலை. நான் என்ன செய்யறேன்னா வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய இந்தியாவில் இருக்கிற மீடியாக்கள் தான் கட்ட கால் பண்ணி அவங்க தான் அங்கே கற்று கதைச்சாங்க. அது எப்படி தான் நான் வந்து இங்கே வந்து இருக்க வேண்டிய இருக்குது. தயவுசெய்து நான் சொல்லணே, நான் இனி வந்து ஸ்ரீலங்காவுக்கு போக மாட்டேன், ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டுக்கும் போக மாட்டேன், வேஸ்ட்.
சார் ஸ்ரீலங்காலருந்து சொல்லியிருக்காங்க, உங்கள வரவே வேணாம்னு சொல்றாங்க. நீங்க எங்கேயும் போயிடாதீங்க. நீங்க போனாலும் அவங்க அடிப்பானுங்க சார். வேணாம் சார்.
வணக்கம் மக்களே. நான் வந்து இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். இதுதான் என்னோட வீடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. ஆக்சுவலாக நான் வந்து கொழும்புல ஒரு ஷூட்டுக்காக போய் இருந்தது. அதனால வாரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வர்றதுக்கு முதல் என்ன அளவுக்கு தண்ணி வந்து இருந்தது. இப்போ கொஞ்சம் நான் லேட்டாக வந்ததுனால இப்போ என்னோட காலிய கிட்ட தண்ணி நிற்கிது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் நான் உழைச்சி கட்டின இந்த வீடு மொத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும். இதை க்ளீன் பண்ணி இதுக்கெல்லாம் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து என்னோட லைஃப் முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் இவ்வளோ நாள் நீங்கள் என்னை ஒரு இன்ஃப்ளூயன்சராக சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இது மூலமாக நான் ஏர்ன் பண்ணி வச்சிருந்த மொத்த காசுமே வந்து அநியாயமாக போயிட்டுது.
அதோட என்கிட்ட இருந்த மொத்த காசுலையும் வந்து நான் என்னால் எவ்வளோத்துக்கு மக்களுக்கு உதவி செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு நான் வந்து என்ன மொத்த காசையும் போட்டு உதவி செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து இப்போ டேக்கு ஒரு 4-5 ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் அந்த ரீல் எல்லாமே வந்து போடுறதுக்காக நான் ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் ஒரு 10-15 ட்ரெஸ்ஸஸ் அது எல்லாமே மழை தண்ணியில் நனைஞ்சி ஃபுல்லாக சேராகி இனிமேல் யூஸ் பண்ண முடியாது என்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்தா எவ்வளோ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி. தயவுசெய்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸை எடுத்து வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை போடுங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக நான் உங்ககிட்ட வந்து இந்த ஹெல்ப்பை கேட்குறேன். இதுதான் உங்களுக்கு தெரியும், நான் முன்ன பின்ன இப்படிலாம் கேட்டது கிடையாது உங்கள்கிட்ட. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களோட முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் அனுப்பினீங்கன்னா இது நானும் எனக்கு ஒரு ஹெல்ப்பாக எடுத்துகிட்டு மற்றவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன்ன்றதாக சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை எனக்கு சென்ட் பண்ணுங்க. வணக்கம் மக்களே.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க.
இந்த அனர்த்தங்கள் காரணமாக பல மக்கள் பல பிரதேசங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இலங்கையில் இருக்கிற மக்கள் வந்து மிகப்பெரிய துன்பத்தை வந்து திருப்ப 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 வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க.
இந்த அனர்த்தத்தை பயன்படுத்தி எப்பவுமே உழைக்கிறவங்க உழைச்சு கொண்டே தான் இருப்பாங்க.
நிறைய விஷயங்களை, நிறைய வீடுகள், சொத்துகள், பத்துகள் எல்லாத்தையும் இழந்திருக்கிறோம்.
தங்குமிட வசதி இல்லாமல் நிறைய பேர் வந்து வேறு வேறு வீடுகள்லையும் வேறு வேறு இடங்கள்லையும் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க.
நாங்கள் இழந்து இழந்து மீண்டும் எழும்புறவர்கள்.
எங்களோட வந்து மீள முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை.
இந்த அனர்த்தம்ன்றது யாருமே எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில நடந்ததால யாராலையுமே எந்த ஒரு விஷயங்களையுமே மேற்கொள்ள முடியாம தான் இருக்கு.
புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற, எங்களோட நாடுகளில் இருக்கிற எல்லாரும் இழந்தவர்களுக்கு தான் உதவி செய்து நிறைய பேர் நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில்
எல்லாருமே ஒற்றுமையாக திருப்பவும் நாங்கள் இருந்ததை விட மேலொரு படி மீளுவோம்.
இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் எங்களோட விஷயங்களை எங்களை வந்து நாங்கள் பாதுகாக்கணும்.
நாங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு ஒற்றுமையாக இருந்து பழைய மாதிரி எங்களுடைய நாட்டை வந்து கட்டி எழுப்பணும்னு சொல்லிக்கொண்டு
யூரோப் தமிழ் வந்து உங்களுக்கு எப்போவுமே
ஆறுதலை நாங்கள் இந்த காணொளி மூலமாக தெரிவிச்சுக்கொள்கிறோம். நன்றி.